குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கள்ளச்சாராயத்தில் சாகுறதுக்கு முக்கிய காரணம் யாரு? நீங்கள் விற்கிற சாராயத்தின் விலையை அளவுக்கு மீறி 20 ரூபா உற்பத்தி விலையில வச்சுக்கிட்டு 200 ரூபாய்க்கு 10 மடங்குல நீங்கள் விற்றீங்கன்னா, அப்போ ஏழையாக இருக்கிறவன் கள்ளச்சாராயத்தை 20க்கும் 30க்கும் 40க்கும் போய் குடிச்சு இந்த மாதிரி இறக்குறான். முதல்ல ஆரம்ப கட்டத்தில் 3 பேரோ 4 பேரோ மட்டும் செத்தாங்க. அதனால இவங்க இந்த மூடி மறைச்சிடலாங்கிறதுக்காக அந்த கலெக்டருக்கு வந்து மேல் மட்டத்திலேருந்து நீ வந்து கள்ளச்சாராயம்னு சொல்லாத, நீ வந்து சும்மா வாந்தி பேதின்னு சொல்லு, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், அதை தான் அவர் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் 4ங்கிற மரணம் 10 15 நானும் ஒன்று வழி அவர் மேலே போட்டுட்டு கொண்டு வராங்க. சஸ்பெண்ட் பண்ணி ஆளுங்களை ஆஃபீஸருங்களை மாற்றினா என்னென்ன சாராயம் நின்று போகுமா? அந்த ஊர் மக்கள் சொல்கிறதுக்கு புகார் கொடுத்தோம்னா அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுத்தது யாருன்னு பழசி ஆராய்ந்து பார்த்தால் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தான். காய்ச்சறதும் உங்கள் ஆளுங்க தானே காய்ச்சறாங்க. ஆளுக்கு 10 லட்சம், சீரியஸாக இருக்கிறவங்களுக்கு 50,000. டாஸ்மாக குடிச்சிட்டு இறந்துருந்தா நீங்கள் கொடுக்கலாம், ஏன்னா டாஸ்மாக நீங்கள் தான் விற்கிறீங்க. யாரோ கள்ளச்சாராயம் காய்ச்சிறவன் சரக்கு காய்ச்சி விற்று இவன் குடிச்சா அதுக்கு அரசாங்கம் வந்து எப்படி நஷ்ட ஈடு கொடுக்குறது? மக்கள் வரி பணத்தை நீங்கள் வீணாக்குறீங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சறவனெல்லாம் குண்டர் சட்டத்தில் தூக்கி போட்டால் ஒரு வருஷம் உள்ளே வர முடியாது. அதை காவல்துறை செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்ல. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை எதாச்சும் எதிர்த்து பேசுனா அவங்கள போய் குண்டர் சட்டத்தில் போடும். இந்த சவுக்கு சங்கர் மாதிரி ஆளை போய் குண்டர் சட்டத்தில் போடும்.
வணக்கம், நான் விக்னேஷ். இன்று நம்முடன் திரு வரதராஜன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் ரொம்பவும் பேசப்படுற செய்தினா kallakurichi kalla sarayam இஷ்யூ தான் சார். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நாட்டில் வந்து சாராய கடைகள்லாம் ஓப்பன் ஆகிருக்கு, டாஸ்மாக்கு சரக்குகள்லாம் விற்கப்படுது. அப்படி இருக்கும்போது கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது ஏன் வருது, கள்ளச்சாராயத்தை ஏன் குடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பொதுமக்களுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும். முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து 1977 மதுவிலக்கை கொண்டு வந்தார். 71 கருணாநிதி 72 ஆட்சிக்கு வந்த உடனே, அதுக்கு முன்னாடி பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் இருந்தது. 1971 கருணாநிதி முதலமைச்சராக வந்தோடனே 72களில் சாராய கடைகளை திறந்தார். அப்போ சாராய கடைகளை திறக்கும்போது அப்போ இருந்த ராஜாஜி அவர் சுதந்திர இந்தியாவில் வந்து போகிற இதிலெல்லாம் கலந்துக்கிட்டவர். அவர் வந்து கருணாநிதி அவர்கள் வீட்டுக்கு போய் உங்கள் காலை வேணாலும் பிடிச்சி கேட்குறேன், தயவுசெய்து சாராய கடையை திறக்காதீங்கன்னு எவ்வளவோ கெஞ்சுறாரு. அந்த எதையுமே மதிய இது பண்ணாமல் தான் சாராய கடைகள் 72ல் திறக்கப்பட்டது தமிழ்நாட்டில்.
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும்போது மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுக்கும்போது என் தாய் மீதும் சத்தியமாக நான் வந்து சாராய கடைகளை மூடிடுவேன், மதுவிலக்கை கொண்டு வருவேங்கிற உறுதிமொழி கொடுத்தார். உறுதிமொழி கொடுத்த எம்ஜிஆர் வந்து 2-2.5 வருஷம் 1977 ஆட்சிக்கு வந்தோடனே மது விலக்கை கொண்டு வந்தார். எல்லா சாராய கடைகளும் மூடப்பட்டது. அது மட்டும் இல்லை, வெளியில் சாராயம் குடித்தாங்கன்னா அவங்களெல்லாம் கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அந்த டைமில் தான் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாராயத்தை வியாபாரமாக்கணுங்கிறதுக்காகவும் எம்ஜிஆருக்கு கெட்ட பேர் வரணுங்கிறதுக்காகவும் இவங்க திமுகவை சேர்ந்த நிறைய பேர் வந்து கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்க ஆரம்பித்தாங்க. அதில் நிறைய பேர் இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்தது. அது அடுத்த எலெக்ஷனில் எம்ஜிஆருக்கு ஓட்டே போடலை, எம்ஜிஆர் தோற்று போயிட்டார். அதுக்கப்புறம் தான் 1980 திருப்பி ஆட்சிக்கு வந்த உடனே எம்ஜிஆர் வந்து சாராய கடைகளை திரும்ப திறந்தார். ஆனால் அந்த சாராய கடைகளை திறக்கும்போது அப்போ சாராய தொழிற்சாலை இதெல்லாம் வச்சு நடத்துனது ஒரே ஒருத்தர் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு, கனிமொழி, ஜெகத்ரட்சகன் எல்லாம் திமுக ஆளுங்க நடத்துகிறாங்க. அன்னைக்கு அரசியல் சம்மந்தப்பட்டவர் சாராய தொழிற்சாலை நடத்தலை, ஒரே ஒருத்தர் தான் நடத்தினார், ராமசாமி உடையார். அந்த ராமசாமி உடையார்கிட்ட வந்து எம்ஜிஆர் சொன்னது என்னென்னா, நல்ல சரக்காக பண்ணுங்க, குடிக்கிறவன் செத்துறக்கூடாது, அதனால் இன்னும் நீ அதாவது மலிவு விலையில் கொடுங்க, அதிக விலையில் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் கண்டிஷன் போட்டோன்னா தான் அப்போ வந்து சாராயத்தை ரொம்ப அதிக விலை இல்லாமல் தரமான இதை வந்து கொடுத்தான். இன்றைக்கி நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாட்டில் அந்த சாராயம் வந்து குவார்ட்டரோ ஆஃபோ 20 ரூபா தான் ஆகுது. அதாவது அது வந்து உற்பத்தி விலை 20 ரூபா. ஆனால் அதை 150, 175, 200ன்னு இதில் விற்கிறாங்க டாஸ்மாக்கில். காரணம், அந்த சாராய தொழிற்சாலையை நடத்துகிறவங்க பூரா திமுக வச்சிருந்தவங்க. அப்போ திமுக அரசாங்கம் அவர்களுக்கு லாபம் சம்பாதிப்பதற்காக 175, 200ன்னு வைக்கிறாங்க. இதுவும் பத்தாதுன்னு சொல்லி 10 ரூபா அதிகமாக வச்சு 20 ரூபா அதிகமாக வச்சு விற்கிறாங்க. அப்போ ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்க சாராயம் குடிக்கணும்னு நினைக்கிறவன் 175, 200 கொடுத்து வாங்குறதுக்கு அவன்கிட்ட பணம் இருக்காது. அதனால் என்ன பண்ணுறான், மலிவு விலையில் கிடைக்கிற கள்ளச்சாராயத்தை போய் குடிக்கிறான். அப்போ கள்ளச்சாராயத்தில் சாகுறதுக்கு முக்கிய காரணம் யார்? நீங்கள் விற்கிற சாராயத்தின் விலையை அளவுக்கு மீறி 20 ரூபா உற்பத்தி விலையில் வச்சுக்கிட்டு 200 ரூபாய்க்கு எத்தனை மடங்கு பார்த்துக்கோங்க, 10 மடங்குல நீங்கள் விற்றீங்கன்னா அப்போ ஏழையாக இருக்கிறவன், சாராயம் குடிக்க பணம் இல்லாதவன், இது இல்லாதவன் கள்ளச்சாராயத்தை 20க்கும் 30க்கும் 40க்கும் போய் குடித்து இந்த மாதிரி இறக்குறான். அதனால் அடிப்படை காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தான். அதனால் இந்த இன்றைக்கி என்ன சஸ்பெண்ட் பண்ணுறீங்க? சஸ்பெண்ட் பண்ணாலும் சஸ்பெண்ட் பண்ணி ஆளுங்களை ஆஃபீஸருங்களை மாற்றினா என்னென்ன சாராயம் நின்று போகுமா?
நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த சாராயத்தை காய்ச்சினவன் யாருன்னு நீங்கள் கைது பண்ணுங்கள். கைது பண்ணி அவனை பார்த்தீங்கன்னா அவன் ஆளுங்கட்சியுடைய தொடர்பு உள்ள ஒரு அரசியல் தொடர்பு உள்ளவனாக தான் இருப்பான். காய்ச்சறதும் உங்கள் ஆளுங்க தானே காய்ச்சறாங்க. அதனால் நீங்கள் நினைத்தால் அவனெல்லாம் கட்சியை விட்டு விலக்குங்க. கட்சியை சேர்ந்தவர்கள் யாரும் இந்த சாராயத்தில் வந்து இது பண்ணக்கூடாதுங்கிறத கண்டிஷனை போடுங்க. வெறும் ஆஃபீஸருங்களை மாற்றினா அந்த ஆஃபீஸருங்களை கூப்பிட்டு நான் சொல்கிறேன், அந்த போலீஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுங்க. இவங்களை கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை காவல்துறை பிடிக்க போனால் உங்கள் ஆளுங்கட்சி துறை இப்போ இல்லை ஆளுங்கட்சியை சேர்ந்த எத்தனை பேர் அவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அவனை பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை காவல்துறை அதிகாரிகிட்ட கேளுங்க. நீங்கள் தானே அவங்களை காப்பாற்றுறீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சுறவனை. கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன் உங்கள் கட்சியை சேர்ந்தவன் இல்லை உங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்தவனாக இருக்கான். அப்போ அவனை காப்பாற்றி விட்டுட்டு அப்புறம் எல்லாம் இறந்துட்டாங்கன்னு ஆஃபீஸருங்களையும் உங்களையும் மாற்றினா என்ன இருக்குது? காவல்துறையை நீங்கள் சுதந்திரமாக செயல்பட விடுறதில்லை. அதனால் இது வந்து மிக மிக சீரியஸான விஷயம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம பழைய கால சரித்திரங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் 1980 திரும்பவும் மதுவிலக்கு எடுத்துட்டு சாராய கடைகளை ஓப்பன் பண்ணார். அப்போ இங்கிருந்து இந்த மது பாட்டிலை வாங்கிட்டு போன ஒரு 4 பேர் எதுக்கு போனாங்க? கேரளாவுக்கு. கேரளாவில் போய் மதுவை குடித்தாங்க. இங்கேருந்து வாங்கி கொண்டு போன மதுவை. அதில் 4 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்போ கருணாநிதி என்ன பண்ணாருன்னா, 4 பேர் இறந்ததற்காக கள்ளச்சாராய சாவு இது உடனடியாக விசாரணை கமிஷன் அமைக்கணும்னு சொல்லி டெல்லிக்கு போய் பிரதமராக இருந்த இந்திரா காந்திகிட்ட மனு கொடுத்து இதை ஆரம்பிங்கன்னு சொன்னார். இது என்கொயரி கமிஷன், விசாரணை கமிஷன் போடுங்க அப்படின்னு சொன்னார். மத்திய அரசாங்கம் விசாரணை கமிஷன் போட்டாங்க இதை விசாரிக்க, ரே கமிஷன்னு சொல்லி 4 பேர் செத்ததுக்கு விசாரிக்க, கள்ளச்சாராயம் செத்தது. இன்னைக்கு 34 பேர் செத்து இருக்காங்களா? மத்திய அரசாங்கம் ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க? நீங்கள் ஒரு விசாரணை கமிஷன் போடுங்க, இந்திரா காந்தி போட்ட மாதிரி. இல்லை மாநில அரசாங்கமே நீங்கள் ஒரு விசாரணை கமிஷன் போடுங்க. போட்டு இதற்கு என்ன காரணம், யார் யார் இதில் இது இருக்காங்க, வருங்காலத்தில் இதை எப்படி தடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இப்போ இது பண்ணால் தானே வருங்காலத்தில் அதை தடுக்க முடியும். அதனால் இந்த கள்ளச்சாராயத்தை ஒட்டு மொத்தமாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னால் அரசியல் இருக்கும், அரசியல்வாதிகள் இருப்பார்கள். ஆனால் பலிகடா ஆக்கப்படுபவர்கள் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் ஆஃபீஸர், இவங்க தான் பலிகடா ஆக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
சொல்லப்போனால் புகார் அளித்தாங்க நிறைய பேர் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுது அப்படிலாம் நிறைய பேர் புகார் அளிச்சிருக்காங்க. காவல்துறை கண்டுகொள்ளாமல் அதை விட்டது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம். அவர்கள் அப்பொழுதே வந்து எல்லாத்தையும் கேட்டிருந்தா நிச்சயமா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது அப்படிதான் அந்த ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க. காவல்துறை ஏன் இதை நடவடிக்கை எடுக்காம வச்சிருக்கிறாங்க?
அதுதான் நீங்கள் நல்லா விசாரித்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து புகார் வந்துட்டால் நடவடிக்கை எடுக்காமல் இருக்க முடியாது. ஏன் முடியாதுன்னா, நாளைக்கு அவங்க ஏதாச்சும் இதுக்கு பிரச்சனையாச்சுன்னா அவங்க சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, பிரச்சனை இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ புகார்னு வந்துட்டாலே போய் நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் அந்த புகார்னு வந்த உடனே அவர்கள் நடவடிக்கை எடுக்கும்போது அவர்களுக்கு தடுத்தது யார்? அவர்களுக்கு வந்து இந்த நடவடிக்கையெல்லாம் எடுக்காதீங்கன்னா ஆளுங்கட்சி தரப்பில் அழுத்தம் கொடுக்கப்பட்டதாங்கிறதெல்லாம் விசாரிங்க. அப்போ தான் தெரியும் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல்வாதிகள் தான் பெரும்பாலுமே கள்ளச்சாராயத்துக்கு வந்து அவங்க தான் பின்னணியில் இருப்பாங்க. காவல்துறை வந்து எத்தனை இது வந்தாலும் அவங்க போய் நடவடிக்கை எடுத்தால் ஃபோன் பண்ணி அவங்கள விட்டுருங்கன்னு தான் சொல்லுவாங்க, இல்லை கண்டுக்காதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அடிப்படையிலே நாட்டிலே நடக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதிகள் இல்லைனாலே நாடு அமைதியாக இருக்கும். மக்களாட்சி தத்துவத்தில் நம்மளெல்லாம் ஓட்டு போட்டு உங்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம தேர்ந்தெடுக்கிற பிரதிநிதி தான் எல்லா அட்டூழியங்களுக்கும் காரணமாக இருக்கிறவங்க. மக்களாட்சி இல்லாமல் ஒரு கவர்னர் ஆட்சி நடந்ததுன்னு வைங்க, ஒரு 2-3 வருஷத்துக்கு இந்த கள்ளச்சாராய சாவு வருதான்னு பாருங்க. அப்போ காவல்துறை வந்து முழு சுதந்திரம் கொடுக்கணும். அதனால் அடிப்படை விஷயமே இதுதான். அந்த ஊர் மக்கள் சொல்கிறதுக்கு காரணமே, அந்த புகார் கொடுத்தோம்னா அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுத்தது யாருன்னு பழசி ஆராய்ந்து பார்த்தால் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அதனால் முழு காரணமும் ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் தான் அதுக்கு முழு காரணமாக இருப்பாங்க.
காவல்துறையை தவிர்த்து பார்த்தா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கூட வந்து நேற்றைய தினம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிடையாது, அவங்க வந்து நார்மலாக வாந்தி பேதி அதனால தான் அவங்க வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதி இருக்காங்க, அதனால தான் அவங்க இறந்துருக்காங்க அப்படிதான் நேற்றுள்ள அறிக்கையில் அவர் சொல்லியிருக்காரு. யாருமே அவர் வந்து கள்ளச்சாராயம் குடித்தான் இறந்தார்கள் என்று அவங்க வந்து வெளிப்படையாக சொல்லலை. அவர் சொல்ல அறிக்கை என்னன்னா, அவங்க வந்து வாந்தி பேதியில தான் அவங்க வந்து இறந்துருக்காங்கன்னு. இப்போ மாவட்ட ஆட்சியரும் துணை போகிறார்களா?
இல்லை, மாதம் முதல் ஆரம்ப கட்டத்தில் 3 பேரோ 4 பேரோ மட்டும் செத்தாங்க. அதனால் இவங்க இந்த மூடி மறைச்சிடலாங்கிறதுக்காக அந்த கலெக்டருக்கு வந்து இதிலிருந்து மேல் மட்டத்திலேருந்து இது கொடுத்துருப்பாங்க அழுத்தம். நீ வந்து கள்ளச்சாராயம்னு சொல்லாத, நீ வந்து சும்மா வாந்தி பேதின்னு சொல்லு, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை தான் அவர் சொல்லியிருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாவட்ட கலெக்டர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்ததை சும்மா வாந்தி வந்தாங்கன்னு மனசாட்சி இல்லாமல் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேலிடத்துலேருந்து அவருக்கு அழுத்தம் கொடுத்து சொல்ல வச்சுருப்பாங்கங்கிறது தான் என்னுடைய இது. அதுக்கப்புறம் 4ங்கிற மரணம் 10 15 ஆனவுடனே அவரை மாற்றி விட்டுட்டு பழி அவர் மேலே போட்டுட்டு கொண்டு வராங்க. ஏன்னா அதிகாரிகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க, நம்ம மாட்டிக்கிறக்கூடாது, நாளைக்கு உண்மையை சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. அதனால் இதுலேயும் அரசியல் குறுக்கீடு இருந்து மேலிடத்திலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தமிழக அரசு வந்து நடந்த விஷயத்துக்கு அப்புறம் மாவட்ட ஆட்சியரை மாற்றிருக்காங்க, காவல் ஆணையரை மாற்றிருக்காங்க, இது எல்லா விஷயமும் நடந்துருச்சு.
இப்போ இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் மாத்துறாங்க. இது முன்னாடியே செஞ்சிருந்தா இதெல்லாம் இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படிங்கிறத நிறைய பேரோட வாதமா இருக்கு. ஏன்னா கடந்த ஆண்டு செய்யூர்ல கூட ஒரு 30 பேர்கிட்ட இறந்துட்டாங்க. அப்போ வந்தும் எந்த அரசும் அதற்கு பிறகுதான் எடுத்துச்சு. அதே போலதான் இப்போ நிகழ்ந்திருக்கு. இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
அதான் மரணம்னு வந்தால் தான் அந்த பிரச்சனை பெருசாகும், கள்ளச்சாராயம் வந்து. அதனால் மரணம்னு வந்தோடனே கொஞ்சம் நாளைக்கு பிரச்சனை பெருசாகும். அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு இந்த மாநில இந்த திமுக அரசாங்கத்துக்கு ஒரு வசதி, செயல்படாத ஒரு மத்திய அரசு நம்ம இந்தியாவில். இந்திரா காந்தி எல்லாம் இருக்கும்போது ரிப்போர்ட் கேட்பாங்க, இது செத்துட்டா என்ன ஆச்சு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு மத்திய அரசாங்கத்திலேருந்து கேட்பாங்க. இப்போது செயல்படாத மத்திய அரசு, இவங்க என்ன செஞ்சாலும் கண்டுக்க மாட்டாங்க. அதனால் இவங்களுக்கு வசதியாக போச்சு. அவர்களை தட்டி கேட்பதற்கு ஒரு ஆள் இருக்கணும்ல. அப்படி இப்போ கவர்னர் தட்டி கேட்டு கவர்னர் ஒரு அறிக்கைக்கு அனுப்புனாருன்னா அதை அப்படியே தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுடுறாங்க. மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியும் சரி அமித்ஷாவும் சரி தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுடுறாங்க. அதனால் இவர்களுக்கு அந்த பயம் இதாகிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு மக்கள் பேசுவாங்க, ஆளுக்கு 10 லட்சம், 34 பேருக்கு 3 கோடியே 40 லட்சம் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்னு தானே அதை இவங்க நினைக்கிறாங்க. இது சீரியஸாக இருக்கிறவங்களுக்கு 50,000 அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ குடிமகன்களில் ரொம்ப பேர் என்ன ஆகுது, என்ன ஆகும், செத்தது நல்லதாக போச்சு, நம்ம உயிரோடு இருந்தால் வீட்டுக்கு பாரம், வீட்டில் மனைவி சம்பாதிக்கிற பணத்தை வாங்கி குடிப்போம், ஆனால் செத்து போயிட்டால் மனைவிக்கு 10 லட்சம் கிடைக்கும். இப்போ அவங்க மனசு இறந்து போனவர்கள் குடும்பத்திலெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு டெய்லி குடிச்சிட்டு தொந்தரவு கொடுக்குறது ஒரு பக்கம், இப்போ அந்த ஆளே போயிட்டு ஒரு 10 லட்சம் வருதுன்னா மகிழ்ச்சி தான் அடைவாங்க. அதனால் நீங்கள் கொடுக்குற 10 லட்சம் வந்து என்ன நிவாரணத்தை கொடுக்க போகுது? கள்ளச்சாராயம் காய்ச்சலவனெல்லாம் குண்டர் சட்டத்தில் தூக்கி போட்டால் ஒரு வருஷம் உள்ளே வர முடியாது. அதை காவல்துறை செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்ல நீங்கள். அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை எதாச்சும் எதிர்த்து பேசுனா அவங்கள போய் குண்டர் சட்டத்தில் போடுறீங்க. இந்த சவுக்கு சங்கர் மாதிரியால் போய் குண்டர் சட்டத்தில் போடுறீங்க, அந்த கிஷோர் கே சாமி மாதிரியால் போய் குண்டர் சட்டத்தில் போடுறீங்க. ஆனால் சாராயம் காய்ச்சறவனை எவனையாச்சும் குண்டர் சட்டத்தில் போட்டிருக்கீங்களா? போட மாட்டீங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உங்கள் கட்சியை சேர்ந்தவன் தானே காய்ச்சறான். அதனால தான் இந்த குற்றம் வந்து இந்த அளவுக்கு போகிறதுக்கு காரணமே ஆளுங்கட்சியின் அணுகுமுறை. முதலமைச்சர் வந்து ஒவ்வொன்றிலையும் கட்சிக்காரனுக்கெல்லாம் முதலமைச்சருக்கு மந்திரிங்க, மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் ஒன்று நிலையும் தலையிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்காரவங்களை இரவு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா மூடுங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு காரணங்கள் இருக்குது. அது குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இப்போ ஒயின் ஷாப்பே 11 மணிக்கு மேலே திறக்க விட மாட்டாங்க, 10 மணிக்கு மேலே மூடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் திமுகவை சேர்ந்த ஒருத்தர், அந்த வணிகர் சங்க தலைவராக, அவர் வந்து சீஃப் செக்ரட்டரிட்ட, தலைமைச் செயலார்ட்ட காவல்துறை மேலே இது கொடுக்குறாரு புகார். என்ன கொடுக்குறாரு? காவல்துறை மேலே நடவடிக்கை எடுங்க, எங்கள் வியாபாரிங்க லேட்டாக கடை இது பண்ணால் மூட சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தமாகுது? இவங்க காவல்துறை மேலே நடவடிக்கை எடுத்தால் என்ன ஆகும்?
மறுபடியும் இந்த கடைகள்லாம் கண்ட நேரத்தில் திறக்கும். சாராய கடைகளை கூட எல்லா நேரத்துலையும் திறந்து வைப்பாங்க. அப்போ இப்போ காவல்துறை செய்கிற கடமையை செய்யும்போது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ஆளுங்கட்சிக்காரங்களே இது கொடுக்குறாங்களே புகார். அதனால தான் காரணம். ஆளுங்கட்சியுடைய தலையீடு தான் வந்து இந்த மாதிரியாக இதுக்கு அத்துமீறலுக்கும் இந்த மாதிரி சாவுகளுக்கும் காரணம் அவர்கள் தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்பொழுது வந்து தமிழக அரசு வந்து 10 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. இந்த 10 லட்ச ரூபா அறிவிப்பு வந்து அவங்களுக்கு ஊக்கத்தொகையாக தான் போய் சேருமா? இது மாரி ஏதாச்சும் பண்றதுக்கு? ஏன்னா நிவாரணம் இல்லை நீங்களே சொல்றீங்க. இது கொடுக்கறது வந்து அவங்க நம்ம குடும்பத்துக்கு மகிழ்ச்சி தான் அளிக்கும்னு. இந்த நிவாரணத் தொகை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா?
இல்லை, சாராயம் குடிச்சு சாகிறவங்களுக்கெல்லாம் நிவாரணத்தை கொடுக்கக்கூடாது. என்னுடைய கருத்து அதுதான். ஏதாவது சில முக்கியமான இது இருக்குது, முக்கிய சாதாரண அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஒரு இதுங்களில் வந்து சில கவனக்குறைவு இருக்குது அப்படின்னா தான் நீங்கள் நஷ்ட ஈடை கொடுக்கணும். கள்ளச்சாராயமெல்லாம் வந்து அவர்கள் சம்மந்தப்பட்டவர்களே போய் அதை இது பண்ணுறாங்கல்ல. அதனால் இறந்து போகிறாங்கன்னா அவர்கள் என்ன காரணத்துக்காக இறந்து போனார்கள்னு பார்த்து தான் இது பண்ணணும். நாளைக்கு போதை மருந்தை கடத்திட்டு போகிறாங்க, போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகி செத்து போயிடுறாங்க. உடனே அவர்களுக்கும் 10 லட்சம் கொடுப்பீங்களா? ஏதோ ஒலிம்பிக்கில் தங்கம் வாங்கிட்டு வராங்க 10 லட்சம் கொடுக்குறீங்க, மற்ற மெடல் வாங்கிட்டு வராங்க 10 லட்சம் கொடுக்குறீங்க. அது மாதிரி இந்த மாதிரி தவறுகள் பண்ணுறவங்களுக்கும் நீங்கள் பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது தவறான ஒரு பாதையை காமிக்காதா? நாளைக்கு நல்லா இருக்கிறவங்க கூட நம்ம ஒரு கள்ளச்சாராயத்தை காய்ச்சிட்டு குடிச்சிடுறோம், நமக்கு ஒரு 10 லட்சம் அரசாங்கத்தில் கொடுப்பாங்க, நம்ம குடும்பத்துக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வேணும்னே கள்ளச்சாராயத்தை போய் குடிச்சிட்டு சாகிறவங்க இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் ஸ்டாலின் கொடுத்துக்கிட்டு இருப்பாரா 10 லட்சம் 10 லட்சம்? அதனால் நல்ல நோக்கங்களுக்காக இறந்தவர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி தவறை செய்பவர்களுக்கு வந்து நீங்கள் நஷ்ட ஈடாக கொடுக்கறதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான். இப்போ டாஸ்மாக்கை குடிச்சிட்டு இறந்துருந்தால் நீங்கள் கொடுக்கலாம், ஏன்னா டாஸ்மாக்கை நீங்கள் தான் விற்கிறீங்க, உங்களுடைய அஜாக்கிரதைனால இறந்துருக்கான்னு கொடுக்கலாம். யாரோ கள்ளச்சாராயம் காய்ச்சிருவன் சரக்கு காய்ச்சி விற்று இவன் குடித்தா அதுக்கு அரசாங்கம் வந்து எப்படி நடவடிக்கை நஷ்ட ஈடு கொடுக்கறதுங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லையே. மக்கள் வரி பணத்தை நீங்கள் வீணாக்குறீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
இப்போ தொடர்ந்து பூர்ண மதுவிலக்கு ஏதாச்சும் சாத்தியமா சார்?
இல்லை இல்லை, இது ஆட்சி இருக்கிற வரை சாத்தியம் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா மதுவை உற்பத்தி செய்கிறவங்களே இவங்க தானே. டிஆர் பாலு திமுகவை சேர்ந்தவர், ஜெகத் ரட்சகன் திமுகவை சேர்ந்தவர், கனிமொழிக்கு கூட கம்பெனி இருக்குன்னு சொல்கிறான், அவரும் திமுகவை சேர்ந்தவர். அவங்க கட்சிக்காரங்க சம்பாதிக்கிறதுக்கு தானே அவங்க பார்ப்பாங்க. அப்போ மது விலக்கு கொண்டு வந்துட்டால் இவங்க இதெல்லாம் போயிருமே. இவங்க வந்து பங்கு கொடுக்குறாங்கல்ல இவங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு, அப்போ எல்லாமே கெட்டு போகுங்க. அதனால தான் விற்கிறத 10 ரூபா 20 ரூபான்னு கூட்டி விற்கிறாங்க. அதில் எவ்வளவு லாபம் வரும் உங்களுக்கு? பாரெல்லாம் வந்து பினாமி பேரில் வச்சு இவங்களே பார் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் எவ்வளோ பணம் வரும்? அரசாங்கத்தில் டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கை இவங்க காட்டுறது கம்மி. ஆனால் டாஸ்மாக் கடை உண்மையான எண்ணிக்கை அதிகம். அந்த அதிகமாக இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடை வருமானம் பூரா இவங்களுக்கு தானே வரும். ஆக இப்படி பணம் பணமும் கொட்டக்கூடிய ஒரு இது மரம் அது. அதை போய் இவங்களே வெட்டுவாங்களா? அதனால் அதுக்கான சாத்தியம் நிச்சயம் இல்லை. அதாவது சுயநலம் கருதாத பொதுநலத்தில் அக்கறை உடைய தமிழ்நாட்டு மக்களின் வருங்காலத்து இதை காப்பாற்றணும், இளைஞர்கள் சமுதாயத்தை காப்பாற்றணும். தமிழ்நாட்டு குடிகாரர்களை வந்து எல்லாம் 40 வயசில் செத்து போயிடறான், 50 வயசில் செத்து போயிடறான். இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்கன்னு இவங்களே கனிமொழியே சொன்னாங்க. அப்போ பொது நோக்கு அதாவது சமுதாயம் சமூக நலனோடு நீங்கள் என்னைக்கு உங்கள் பார்வை இருக்கோ அப்படிப்பட்ட ஒருத்தர் முதலமைச்சராக வந்தால் தான் மதுவிலக்கு என்பது சாத்தியம். இந்த மாதிரி மதுவில் இதை வச்சுக்கிட்டு சாராயத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கும் வரை மதுவிலக்கை கொண்டு வருவது என்பது சாத்தியமில்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
மதுவிலக்கு ஆணையம் என்னதான் சார் பண்ணிக்கிட்டு இருக்கு? அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியல. இப்போ
மதுவிலக்கு ஆணையம் என்ன கண்ட்ரோல் பூரா அரசாங்கம் தான். என்ன அரசாங்கம் தானே கண்ட்ரோல் பண்ண. அப்போ அரசாங்கத்தில் இருந்து வர்றவங்க இது இருந்தால் தான் பண்ணலாம். மதுவிலக்கு ஆணையம் அரசாங்கத்துக்கு எதிராக எப்படி செயல்பட முடியும்? மதுவிலக்குக்கு இந்த இதுக்கு வந்து டாஸ்மாக் இதுக்கெல்லாம் மந்திரி தானே செந்தில் பாலாஜியை போட்டாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற மதுவிலக்கு ஆணையம் எல்லாமே அவரை கண்ட்ரோலில் தானே வரும். அவரே ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா வாங்குங்கன்னு சொன்னவர் தானே. மந்திரியே அவர் லஞ்சம் வாங்கினாருன்னா ஆணையங்களில் என்ன பண்ண முடியும்? அரசு சார்பில் இருக்கக்கூடியவங்க ஒரு கடைக்கு எனக்கு 60,000 கொடுத்துருன்னு வாங்கினார்ல மந்திரியே. அதனால் மந்திரி வந்து முதலமைச்சர் அவங்களுக்கு பங்கு கொடுக்காம இருப்பார். அப்போ எல்லாம் அவர்களைத்தான் நம்ம குற்றம் செய்யணுமோ இல்லையே, அரசு இயந்திரங்களை நம்ம எப்படி குற்றம் சொல்ல முடியும்?
தமிழக அரசோட நடவடிக்கை அடுத்தது எப்படி இருக்கும் இந்த kallakurichi issue?
ஒன்றும் இருக்காது, கொஞ்சம் நாளைக்கு பேசுவாங்க, அப்புறம் இது பண்ணிடுவாங்க. இல்லைன்னா ஒரு விசாரணை கமிஷன்னு போடுவார். அவருக்கு ஜால்ரா தட்டுற சில நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், சந்துருங்கிற மாதிரி ஒரு ஜால்ரா தட்டுற நீதிபதிகள் இருப்பாங்க. அவங்கள வந்து தலைவராக போட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க. பொதுமக்களும் மறந்துடுவாங்க, ஆளுங்கட்சியும் மறந்துடுவாங்க. இப்படித்தான் போகும். மேலே இருந்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தில் இருந்தால்தான் மாநில அரசாங்கங்கள் பயப்படுவாங்க. அவங்க எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கும் வரை மாநில அரசாங்கம் பயப்பட மாட்டாங்க. பேசும் பொருளாக கொஞ்சம் நாளைக்கு இருக்கும், அப்புறம் தானாக மறைந்துவிடும். இதுதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.